ம்,
ஓ சாந்தி.
என்ன உலகத்தையே மறந்துட்டீங்களா?
ஆமா சாந்தி, உலகத்தை மறந்து யுக யுகாந்திரங்களை கடந்து.
சிற்ப கலைஞரே, இப்படி கற்பனையிலேயே மூழ்கி இருந்தா எப்படி நம்ம கல்யாணம் என்ன ஆகுறது?
கவலைப்படாத, நாளைக்கு உங்க அப்பாவை பார்த்து பேசிட்டா போச்சு.
அது ஒன்றும் அவ்வளவு சுலபம் இல்லை. எங்க அப்பா ரொம்ப கண்டிப்பானவர்.
காதல் விவகாரம்னாலே முதல்ல எல்லா அப்பாக்களும் இதோ இந்த மாதிரி தான். கல்லையே கலையா மாத்துறனா உங்க அப்பா மனச நிச்சயமா கல்கண்டா மாத்திருவேன்.
ஐயா ஐயா நமஸ்காரம்.
யாரு பெருமாளா? எங்க இந்த பக்கம் அத்தி பூத்த மாதிரி?
தம்பி ஊர்ல இருந்து வர்றான். செலவுக்கு பணம் இல்லைங்க, ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா.
பணமா தர்றேன். என் தோப்புக்கு நீயா தண்ணி அரைச்சு ஊத்துறியா?
ஐயா அவ்வளவு பெரிய தோப்புக்குங்களா?
இப்படித்தான் எல்லா பயிருக்கும் சொல்றாருங்க. மூணு நாளா தண்ணி இல்லாம காயுது.
ஏன் ஒருத்தரால எப்படிங்க முடியும்?
ஏன் முடியாது? தம்பிக்கு சோறு போடணும்னு நினைச்சா தண்ணிய கையை தானா இறைக்கும். ரூபா ஐம்பது இல்ல.
சரிங்க
இந்த பத்து இருபது முப்பது.
ஐயா, நாற்பது ரூபாய் தாங்க இருக்கு.
ஓட்டு ஓட்டு. இருட்டா இருட்டா இருட்டா, நான் எந்த ஊருக்கு போயிட போறேன்? முதல்ல தண்ணி ஏற பாப்போம். வேகமா போப்பா.
மாருதி, இத கொண்டு போய் அம்மா கிட்ட பத்திரமா கொடுத்துரு. நான் ஐயா தோட்டத்துல தண்ணி அடிச்சிட்டு வந்துடுறேன். போ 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 போ. ஆஹா, அவ்வளவு துளசி. இது அப்படியே பறிச்சுட்டு போய் பெரிய மாலையா கட்டி பெருமாளுக்கு போட்டா எப்படி இருக்கும்?
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரெம்பாவாய்.
ஐயா, பட்டும் பீதாம்பரமும் பொன்னும் மணியுமா சாத்தி அழகு பார்க்கணும்னு எனக்கு ஆசை. ஆனா அது இந்த ஏழை பெருமாளால முடியல. எனக்கு கிடைச்சது இந்த துளசி தான். திருப்தியப்பட்டுக்கோ.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை.
பெருமாள், இங்க வாடா. இப்படி
ஐயா
ஏண்டா இதுதான் நீ தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சற லட்சணமா? தோட்டத்துக்கே போல இல்ல?
போனேங்க, அங்க கிணறு துளசி.
என்னடா கிணறு துளசி? காசு வாங்குறதுக்காக வேலை செய்யறதா ஒத்துக்கிட்டு கடைசியில எங்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா?
இல்லைங்க. ஐயா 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 ஐயா, நாராயணா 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 நாராயணா, ஐயா ஐயா
என்னடா ஆமாங்க, காசு வாங்குறதுக்காக வண்டி ஓடி ஓடி வந்த தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சறேன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு இல்ல, உன்னை கொல்லாம விடுறதுல உன்னை இந்த இடத்துலயே கொண்டு போட்டுறேன்.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
பாரு,
ஏன் அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறீங்க பெருமாளை?
தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சறேன்னு சொல்லி வண்டி நாற்பது ரூபாய் வாங்கிட்டா இல்ல, ஏமாத்தி விட்டான்.
ஆமா, ஐயோ நீங்க தாங்க ஏமாந்து போயிட்டீங்க. அங்க போய் பாருங்க, வாய்க்கால் எல்லாம் தண்ணி நிரம்பி ஓடுது, பாத்தி எல்லாம் நிறைஞ்சு வழியுது. நம்ம தோட்டத்துல நான் இது வரைக்கும் இப்படி தண்ணி நிறைஞ்சு பார்த்ததே இல்லைங்க.
ஐயோ, நான் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சலீங்க.
ஏப்பா நீ தண்ணி பாய்ச்சலன்னா வேற யார் தண்ணி பாய்ச்சிருக்க முடியும்?
ஒருவேளை அந்த பெருமாளே பாய்ச்சிருப்பார்.
பாத்தீங்களா என்ன தன்னடக்கம் பாத்தீங்களா? தான் செஞ்சதெல்லாம் அந்த பெருமாள் செஞ்சதா சொல்றானே. அப்பா உண்மையிலேயே நீ பெரிய பக்திமானப்பா.
பெருமா, உன்னுடைய பெருமை தெரியாம நான் உன்னை அடிச்சுட்டேன்ப்பா, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிரு. இந்த பணத்தை வச்சுக்கப்பா, என்ன வச்சுக்க, இல்ல வச்சுக்கப்பா, வச்சுக்க.
இல்லைங்க, நான் வாங்குற பணத்துக்கே இன்னும் வேலை செய்யலைங்க. என்ன விட்டுடுங்க.
பெருமாள் உன் முன்னால நிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குப்பா, எனக்கு வெக்கமா இருக்குது.
நாராயணா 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 நாராயணா.
என்னடா ஆச்சு?
அட போடா, ஒட்டியம் இல்ல ஒண்ணும் இல்ல.
காலையில இருந்து இறைச்சதான் மிச்சம், தோட்டம் தான் ரொம்பிச்சு.
டேய்,
சின்ன வயசுலயே எங்க அம்மா தவறிட்டாங்க. எனக்கு அம்மா இல்லாத குறை தெரியாமலே என்னை வளர்த்தாரு. என் மேல உயிரையே வச்சிருக்காரு.
அப்படியா?
என்னம்மா, அப்பாவை பத்தி புகழ்ந்து பேசலன்னா உனக்கு நேரமே போகாதே.
இவருதான் எங்க அப்பா.
வணக்கம்.
வணக்கம்.
அப்பா இவரு
மிஸ்டர் நாராயணன், சிற்ப பயிற்சி பள்ளிக்கூடத்துல மாணவர். பயிற்சி முடிஞ்சு ஊருக்கு புறப்படுற நிலைமையில இருக்கிறவர்.
அப்பா எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கீங்களேப்பா.
பின்ன என்னம்மா, என் மகளை பத்தி எனக்கு கவலை இருக்காதா? அடிடே, நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கிறே. பட்லர், ட்ரிங்க்ஸ் கொண்டு வா, உட்காருங்க உட்காருங்க.
பரவாயில்லைங்க, நான் உங்களை தான் பார்க்க வந்தேன், பார்த்துட்டேன்.
நானும் உங்களை தான் பார்க்கணும்னு இருந்தேன், பார்த்துட்டேன். கல்யாண விஷயத்தை கூடிய சீக்கிரத்துல முடிவு கட்டிடுறேன்.
மன்னிக்கணும், எனக்கு எல்லாமே எங்க அண்ணன் தான். நான் அவரை அனுப்புறேன். வரேங்க
நோ, அந்த சிரமமே உங்களுக்கு வேணாம். நானே வந்து அவரை பார்க்கிறேன்.
வரேங்க வரேன் சாந்தி.
அப்பா அப்பா
என்னம்மா,
எப்பப்பா போக போறீங்க கேசபுரத்துக்கு?
எதுக்கு?
கல்யாணத்தை பத்தி பேச.
சாந்தி, இது என்னம்மா?
கொண்டோசி.
சாதாரண கொண்ட ஊசி இல்ல, தங்கத்துல செய்து கருப்பு முலாம் கொடுத்திருக்கு.
அதுக்கு என்னப்பா?
என் மக கூந்தல்ல வச்சுக்கிற இந்த சாதாரண கொண்ட ஊசி கூட தங்கத்துலதான் செய்திருக்கணும்னு ஆசைப்படுறவனா.
அப்படின்னா?
மா, என் கிளிய ஒரு உளிக்கு பலி கொடுக்க நான் தயாரா.
பெருமாளே, என் ஆசையை நிறைவேற்றிட்டேன். என் தம்பி நல்லா படிச்சுட்டு வந்துட்டான். தம்பி, பெருமாளை சேவிச்சுக்கப்பா. ஏய், தெய்வத்தை காலில் விழப்பா.
அண்ணே, நீங்க தானா எனக்கு அவர் என் தெய்வத்தோட தெய்வம்.
அப்படியெல்லாம் சொல்லாதப்பா.
என்னன்னா சொல்றீங்க?
ஆமாப்பா, நீ யாரு? சாதாரண ஆளா? என் கண்ணனுக்கு கோயில் கட்டி அதை பெரிய புண்ணியஸ்தலமாக்க போறவன். ஏப்பா உன் கை என் காலை தொடலாமா?
அண்ணே,
முதல்ல என் கண்ணனுக்கு ஒரு கோயில் கட்டு, அது போதும் எனக்கு.
எப்போ கட்டி முடிச்சிட்டேனே பாருங்க,
கட்டி முடிச்சிட்டியா? பெருமாளே, தம்பி, என் மனசுல இருக்கிற கோயிலை அப்படியே மையில வரைஞ்சு காட்டிட்டேப்பா. ஏப்பா இந்த மாதிரி ஒரு அழகான கோயிலை என் பெருமாளுக்கு கட்டி முடிப்பியா?
சத்தியமா கட்டி முடிப்பேன். பாரதி வா, சீக்கிரம் வா.
லட்சுமி,
தம்பி, தம்பி, வாப்பா வா.
அண்ணி,
பேரும் புகழோட சீரும் சிறப்பமா இருக்கணும். உள்ள வாப்பா வா.
அப்பாடா, அண்ணி கையால சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
அதுதான்ப்பா உனக்கு பிடிச்ச தக்காளி சாம்பாரா வச்சிருக்க.
தக்காளி சாம்பாரா நிறைய போடுங்க அண்ணே. ஆமா, அண்ணன் எங்க காணோம்?
தம்பி சாப்பிட உட்காந்துட்டியா?
வந்துருவாரு,
உட்காருங்க.
தம்பி, காலையில எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் நெத்திக்கிட்டுக்கிட்டு பகவான நினைச்சுதாப்பா ஆரம்பிக்கணும். சாப்பிட மறந்தாலும் சம்பிரதாயத்தை மறக்க கூடாது. வாழ்க்கையில எதை மறந்தாலும் பகவான் நாமத்தை மறக்கவே கூடாதப்பா.
இனிமே மறக்க மாட்டேன்.
நல்லா இருக்கு.
சாப்பிடுப்பா.
இரு இரு.
என்ன இது, ஏன் திடீர்னு வந்த? சாந்தி, என்னாச்சு?
எங்க அப்பா என்ன வேறொருத்தர் கட்டி வைக்க முடிவு பண்ணிட்டாரு. எவ்வளவோ மறுத்து பார்த்தேன், கேட்கல. கழுத்து இருக்கிற ஒருத்தருக்கு என் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதமா சொல்லிட்டாரு.
நீ ஆயிரம் தான் காரணம் சொன்னாலும் தனியா வந்து தப்புதான்.
இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க எனக்கு வேற வழியே தோணல.
நாராயணா,
அண்ணே,
எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். சாந்தி, நீ புறப்படு, உன்னை வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன்.
என்னங்க இது? அவ ஏதோ மன கஷ்டப்பட்டு வந்திருக்கிறா, போன்னு சொல்றீங்களே.
அப்பா
அப்பா, நான் உன் அப்பங்கிறது கூட உனக்கு ஞாபகம் இருக்கா? என்ன தைரியம் இருந்தா என் பண்ணையில மண்ணு சுமக்க கூட லாயக்கில்லாத பயல நம்பி ஓடி வந்திருப்பேன்.
ஐயா, ஆத்திரப்படாதீங்க.
ஆத்திரப்படுறதா? நான் மட்டும் இங்க தனியா வந்திருந்தா கொலைய விழுந்திருக்கும். ஆனா போலீஸோட வந்திருக்கிறேன். சார், நாற்பது பவுன் நகையோட என் பொண்ணை கடத்திட்டு வந்துட்டான்னு சொன்னேனே, இந்த அயோக்கியம் தான்.
நாராயணா,
சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. எப்படியாவது உங்க தம்பி பேர்ல பழி போடணுங்கிற வெறியில நகை பறி போடுறாரு. அப்பா, கழுத்து நெக்லஸ் இருந்து கால் கொலுசு வரைக்கும் வீட்டுல கட்டி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இதாங்க என்கிட்ட இருக்கிற மிச்சம் இதுதான், இதையும் எடுத்துக்கிட்டு போங்க. ஐயா, இவர் சொல்றத நம்பாதீங்க. யாரும் என்ன கடத்திட்டு வரல, நானா விரும்பிதான் இங்க வந்திருக்கேன்.
Sorry madam. ஏதோ சின்ன சிறுசுங்க அறியாம நடந்திருந்தாலும் நீங்களாவது போலீஸ் வரைக்கும் போகாம இருந்திருக்கலாம். நடந்தது நடந்து போச்சு. இனிமே நீங்களா பார்த்து ரெண்டு பேருக்கு ஒரு முடிச்சு போட்டு விட்டீங்கன்னா.
என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே சம்பந்தம் பேச வருவேன். இந்த நிமிஷத்தோட நான் பெத்த மக செத்தாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன்.
அண்ணே, என்ன மன்னிச்சிருங்க.
தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சு. இனிமே யோசிச்சு பிரயோஜனம் இல்லை.
இப்ப என்னங்க பண்றது?
முதல்ல நாராயணனுக்கும் சாந்திக்கும் கல்யாணம். எனக்கு உற்றா சுற்ற எல்லாம் நீதான். உன்னை சாட்சியா வச்சுதான் இந்த கல்யாணத்தை நடத்துறேன். பெருமாளும் லட்சுமியும் போல நீங்க என்னைக்குமே மங்களகரமாயிருங்க. பெருமாளை சேவிச்சுக்குங்க.
ஐயோ, பொம்பளைங்கெல்லாம் இனிமே திருவிழா பயம் இல்லாம நடக்க முடியாது போல இருக்கு.
என்னடா வியாபாரம் எல்லாம் எப்படி நடக்குது?
வணக்கம் வாத்தியார.
என்னடா குட்டப்பா ஏன் லேட்டு?
இதோ.
என்னடா சோடா பத்தர கலரா? எங்கடா நம்ம சரக்கு?
இதோ.
என்னடா காலி பண்ணி குடுக்குற?
கிடைக்கல வாத்தியார. இனிமே எப்போதும் கிடைக்காது வாத்தியார.
கிடைக்காதா? கிடைக்காதா? என்னடா மரியாதை?
ஐயோ அப்பா, ஐயோ என்னையா அக்கிரமம் இது?
ஐயோ
கணக்கா எங்க நழுவ பாக்குற?
எல்லாம் போச்சு.
கவனிக்கலைங்க.
என்னது ஓஹோ, இங்க ஒரு கணக்கு, இங்க ஒரு கணக்கு, அங்க ஒரு கணக்கு.
ஊர் கணக்குங்க.
இல்ல
ஐயோ, என் குலதெய்வம் வாணிமுத்து சக்கியா சொல்லுங்க. என் கை சுத்தம் வாய் சுத்தம், இது உண்மையான சத்திய.
எங்கே பெருமாள்?
பெருமாள் கோயிலில் இருக்கும்.
நம்ம பெருமாளை கேக்குறேன்டா.
ஆனா எனக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க.
ஐயோ பாவம்.
நான் அதை பத்தி கவலைப்படல. ஏன்னா வாழ்க்கை ஆயுள் தண்டனை பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
சங்கிலி அண்ணே, பையன் தத்துமழையா. ஆமண்ண, இங்க சில நடைமுறைகள் இருக்கு.
நடைமுறையா?
காலையிலையும் மாலையிலையும் ஐயாவுக்கு கால் பிடிச்சு விடணும். சனிக்கிழமை என்ன தேய்ச்சி விடணும். தலையில அரிப்பெடுத்து அப்பப்ப பேன் பார்க்கணும். அப்புறம்
இருடா, என்னடா உம்மன் இருக்க?
ஒண்ணு இல்லைன்னு எங்க அண்ணனை நினைச்சுக்கிட்டேன், அதை என்னால தாங்கிக்கல.
கம்பிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பொண்டாட்டி நினைச்சு ஏங்குவாங்க மடைய.
எனக்கு எங்க அண்ணன் தான் கடவுள். நாராயணா, பெருமா கோவில் கட்ட என்ன பாடுபட்டு என்ன படிக்க வச்சாரு. இந்த பாவியால் அவருக்கு எந்த உதவியும் செய்ய முடியலையே. அண்ணா, என்ன மன்னிச்சுங்க அண்ணா, என்ன மன்னிச்சுங்க.
தம்பி, காலையில எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் நெத்திக்கிட்டுக்கிட்டு பகவானை நினைச்சுதாப்பா ஆரம்பிக்கணும்.
பெருமாளே, பகவானே, நாராயணா, என் அண்ணனையும் அண்ணியும் காப்பாத்துப்பா.
ஐயா பெருமாளே, மாணவா, சோதனை போதுமா? இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா? எறும்புக்கு கூட கெடுதல் செய்யாத என் தம்பியை கொலகாரன்னு பட்டம் கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டு அவனே நம்பி வந்த இந்த அப்பாவி பொண்ணை பைத்தியமாக்கிட்டு எங்க ரெண்டு பேரை மாத்திரம் ஏன் இதை விட்டு வச்சிருக்கிற? பெருமாளே, உன்னையே நம்பி இருக்கிற எனக்கு மேலும் மேலும் ஏப்பா இப்படி சோதனை உண்டாக்குற? என்னால தாங்க முடியுமா? கைவிலங்கோட புருஷன் ஜெயிலுக்கு போன காட்சி அப்படியே மனசுல பதிஞ்சு போய் தன் கைக்கு தானே விலங்கு போட்டுக்கிற இந்த பரிதாபத்துக்கு ஒரு முடிவே இல்லையா?